இப்போ எங்கே இருக்கிறோம் நம்ம? எந்த மாகாணத்தில் இருக்கிறோம்? மன லெவலில் தெரியல. நமக்கு எது பலவீனம் என்றும் தெரியல, எது பலனோ என்று நான் நினைத்து கொண்டிருக்கணும் அதுதான் எனக்கு பலவீனம். நான் விசுவாசத்தில் வாழ்கிறேன் அப்படி சொன்னவர் தான் சகரியா. நான் விசுவாசிகளுக்கு மேலே தகப்பன், போதகராக இருக்கிறேன், ஆசாரியனாக இருக்கிறேன். அப்போ பிரதான ஆசாரியன் வேறு. அப்போ எப்படி இருக்கும்? விசுவாசத்தினுடைய நட்சத்திரம், விசுவாசத்தினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு தலைமை. உன் தனிப்பட்ட வாழ்க்கையில் அந்த விசுவாசம் சோதிக்கப்படுகிறது. எதிர்பாராத அதிசயம் இதை கேட்டுக்கொண்டவர்களுடைய வாழ்க்கையில் நடைபெறப் போகிறது. அதற்குத்தான் உன்னை ஆயத்தப்படுத்துக்கு தான் இந்த செய்தி உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் எப்படி எடுத்துக்கொள்கிறீர்களோ அதை பொறுத்து தான் உங்கள் ஆசீர்வாதம். ஆனால் நீ வாய் அடைத்து நிற்கக்கூடாது என்பது நல்ல எண்ணத்தில் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். தேவன் செய்ய நினைக்கிற காரியம் தடைபடாது நடக்கும். அதுதான் யோபு தப்பித்தான். தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைக்க தடைபடாது நடக்கும். தப்பித்தான். இது எப்படி, அது எப்படி, அது எப்படி, இது எப்படி, எனக்கு இது பெண்டா இருக்குது, அது பெண்டா இருக்குது, இது கோணலா இருக்குது, அது கொக்கியா இருக்குதுன்னாக்கா அவ்வளோதான். நம்ம உண்மையிலே ஒரு குறை வந்துடும் வாழ்க்கையில். என்ன குறை? குறைனா என்ன? தற்காலிகமான வாய் அடைக்கப்பட்ட சூழ்நிலை. அப்போ வாயின் வார்த்தைகள் தேவனுடைய கிரியையும் செய்கையும் மட்டுப்படுத்தக்கூடும் என்பதனால் தான் அந்த அந்த காரியம் அதனுடைய வாழ்க்கையில் அனுமதிக்கப்படுகிறது. ஏன் ஏன் அந்த வார்த்தை வாயை திறந்து சொல்லாமே யோபு சொன்னதை போல படிக்காத மனுஷனா அந்த மனுஷன் வேதத்தை ஆராய்த மனுஷனா? இப்போ என்ன நான் சொல்ல வரேன், சமுதாயத்திற்கல்ல சபையாருக்கு. சமுதாயத்துக்காக நீ வாழல, உனக்காக தான் சமுதாயம். நீ வாழ்கிற வாழ்க்கையை பார்க்கு தான் சமுதாயமே தவிர சமுதாயம் என்ன சொல்லுமோ என்று நினையாதீங்க. நீங்கள் தான் சமுதாயம். சமுதாயத்துக்கு நீங்கள் தான் தேவை தவிர உங்களுக்கு சமுதாயம் தேவையில்லை. அவன் என்ன சொல்லுவான், இவன் என்ன சொல்லுவான், நான் இவ்வளோ நாள் இப்படி இருந்துட்டேன், அவன் அங்காளி பங்காளி என்ன சொல்லுவான். இல்லை, இது எல்லாரும் இட்டு கர்த்தரனை பிரித்து எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறார். அதுதான் காரியம். நீ பிரித்தெடுக்கப்பட்டாயா இல்லையா என்பது உன் விசுவாசம் தெரிந்துவிடும். எல்லாம் சேர்ந்து இருக்கிறதை போல் இருக்கலாம். ஆனால் விசுவாசம் என தனிப்பட்ட மனுஷனுடைய வாழ்க்கையில கர்த்தர் எதிர்பார்க்கிற காரியம். உங்க பண தேவைக்கு நீங்க விசுவாசிக்கலாம். இது தேவனுடைய ராஜ்யத்தின் தேவைக்கு கர்த்தரை எதிர்பார்க்கிற காரியம். நீ ஒரு குமாரனை பெறுவாய். ஆண்டவரே இது எப்படி சாத்தியம் அன்று கேட்காதீங்க. கர்த்தர் சகலத்தை செய்ய வல்லவர், அதை செய்ய நினைக்க தடைபடாது நடக்கும். அது குமாரனா இல்லாமல் இருந்தால் கூட என்ன சொல்ல வரேன்னா, அன்று செய்த ஜெபத்துக்கு இன்று பதில் வரும். நான் ஜெபித்தேன், பதில் வரல வரலன்னு சொல்லி அங்கலாய்க்கிற ஒரு காரியத்துக்கு நான் சொல்லுகிறேன், உன் வேண்டுதல் சகரியாவே பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டிருக்கிறது. அது விசுவாசிக்க முடிகிறதா? முடிகிறதா முடியலையா?